கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கர்த்தருடைய வார்த்தையானது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இந்த கர்த்தருடைய வாக்குத்தத்தத்திற்கும் வசனத்திற்கும் ஏற்ற உதாரணம் ஆண்டவருடைய சிஷ்யர்கள் தான். அதிகமாக அவர்கள் படிக்கவில்லை என்று சொன்னாலும் ஆண்டவர் அவர்களை வல்லமையாக பயன்படுத்தினார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை, அற்புதங்களை அவர்கள் மூலமாக நிகழ்த்தினார். பெந்தகோஸ்தின் நாளில கர்த்தருடைய வல்லமை அவர்கள் மூலமாக வெளிப்பட்டது. யாருங்க கர்த்தருடைய சீஷர்கள்? மீன் பிடிக்கிறவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு துறையிலிருந்து வந்தவர்களாக இருந்தார்கள். உலகம் அவர்களை ஞானமில்லாதவர்கள் என்று பார்த்தாலும் ஆண்டவருடைய பார்வையிலே கர்த்தர் அவர்களை விலையேற பெற்றவர்களாக கருதினார். இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஒருவேளை இழிவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? ஒன்றுமே தெரியல, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, உங்களுக்கு ஒரு தாலந்தும் இல்ல, நீங்க ஒன்றுக்குமே பிரயோஜனமற்றவர்கள் என்று உலகம் உங்களை தள்ளி வைக்கிறதா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் பேதைகளை தெரிந்து கொள்கிறாராம், பலவீனம் உள்ளவர்களை தெரிந்து கொள்கிறாராம். இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை காட்டிலும் எத்தனையோ ஞானவான்கள் இன்றைக்கு முடங்கி இருக்கிறார்கள். நம்மை காட்டிலும் எத்தனையோ பலவான்கள் முடங்கி இருக்கிறார்கள். இந்த எல்லா சூழ்நிலைகளுக்கும் மத்தியில கர்த்தர் இன்றைக்கு உன்னையும் என்னையும் உபயோகித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஆண்டவருடைய சுத்த கிருபை. சகரியா 4:6 சொல்லுகிறது, பலமும் அல்ல பராக்கிரமம் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தருடைய வார்த்தை உரைக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்க மனப்பான்மை என்னவா இருக்கிறது இன்றைக்கு? பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்களை எத்தனை பேர் இழிவுபடுத்தினாலும், உங்களை எத்தனை பேர் தரகுறையாக பேசினாலும், நீங்க ஒன்றுக்குமே உதவாதவர்கள் என்று உங்களை புறந்தள்ளினாலும், உங்களை தெரிந்து கொண்ட ஆண்டவர் எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக உங்களை சாட்சியாக உபயோகிக்கிறவராக இருக்கிறார். நாம் யாரு என்பதல்லங்க முக்கியம், நம்மை உபயோகப்படுத்துகிறவர் யார் என்பதுதான் முக்கியம். சோர்ந்து போகாதீங்க. உங்க பலவீனங்களுக்கு மத்தியில் கர்த்தருக்காக நில்லுங்க. உங்க போராட்டங்களுக்கு மத்தியில் ஆண்டவருக்காக நில்லுங்க. ஆண்டவர் உங்களை உபயோகிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க பலவீனங்கள் எல்லாம் மாற்றி ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்துவார். நல்ல ஜெபம் பண்ணுங்க, வேதத்தை வாசிங்க, ஆண்டவருடைய வார்த்தையை தியானிங்க. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஜெபத்துல தரித்திருங்க. கர்த்தருடைய சித்தத்தை உங்க மூலமாக ஆண்டவர் நிறைவேற்றுவார்.
இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இருதயத்துல சோர்ந்து போனவர்களாய் யாரெல்லாம் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, நான் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறேன், நான் தள்ளப்பட்டிருக்கிறேன், நான் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறேன் என்று யாரெல்லாம் சோர்ந்து போய் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, வருத்தத்தோடு இந்த கால வேளையில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இவர்களை பலப்படுத்தும், இவர்களை திடப்படுத்தும். உம்முடைய அபிஷேக வல்லமை இவர்கள் மேல் இறங்குவதாக. பலமும் அல்ல, பராக்கிரமும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சகரியா 4:6 சொல்லுகிறதே. கர்த்தருடைய வல்லமை இவர்கள் மேல் இறங்கட்டும். இவர்கள் தோல்விகளை ஜெயமாக மாற்றும், இவர்களுடைய பலவீனங்களை பலனாக மாற்றும். கர்த்தருடைய திருப்பிரசன்னத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும், தொட்டு உதவி செய்யும். தேவைகள் எல்லாம் சந்தியும். எந்த இடத்துல இழிவுபடுத்தப்பட்டார்களோ, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டார்களோ, அதே இடத்துல இவர்களை சாட்சியாக நிறுத்தும். கர்த்தருடைய மனதுருக்கம் வெளிப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.